கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது வாழ்விலே முக்கியமான காலகட்டத்தில் பயணிக்கின்றோம். அதாவது தவக்காலத்தின் சில நாட்களை கடந்து வந்திருக்கின்றோம். இத்தவக்காலமானது எமது வாழ்க்கையை புடமிட்டு பார்க்கின்ற ஓர் காலமாகும். வழமையாக இக்காலத்திலே உபவாசம் இருத்தல், இறை வேண்டல்களில் அதிக நேரம் செலவழித்தல், தர்ம செயல்களில் ஈடுபடல், புனித யாத்திரைகளை மேற்கொள்ளல் போன்ற செயற்பாடுகளை செய்வதுண்டு. குறிப்பாக புனித யாத்திரைகளின் போது சிலுவைகளை சுமந்து கொண்டு ஜெபத்தோடும் தியானத்தோடும் மலைகளை நோக்கி ஏறுகின்றோம். இச்சிலுவையை சுமத்தல் குறித்துதான் இன்றைய திருமறை பகுதி லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் எம்மை சிந்தனைக்கு அழைக்கின்றது. பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்புகிறவர் எவரும் தன்னலம் துறந்து சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என இயேசு அழைப்பு விடுக்கின்றார். எனவே இத்தவக்காலத்திலே பயணிக்கின்ற நாம் முதலாவது சிலுவையை தூக்கி செல்வதற்கு முன்னர் சுயநலத்தை வெறுக்க இயேசு எம்மை அழைக்கின்றார். இயேசுவின் பாடுகளில் அவர் தன்னலத்தை வெறுத்து பொது நலத்திற்காக சிலுவையை சுமந்து மலைக்கு சென்ற மாதிரியை எமக்கு காண்பித்தும் கற்பித்தும் இருக்கின்றார். சிலுவை சுமத்தல் என்பது பலியாகும் பயணம். எனவே இந்த பயணம் இயேசுவின் வாழ்வை போல் பலியாதலில் நிறைவு பெற வேண்டும் என அழைக்கின்றது. சிலுவையை சுமந்து தியானம் செய்கிற புனித யாத்திரை பயணம் ஆசீர்வாதத்தை பெறுகிற பயணம் அல்ல, மாறாக இறையாட்சியை நோக்கிய பயணம், அதாவது பலியாதலை நோக்கிய பயணம். பலியாவதற்கு எம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இத்தவக்காலத்தில் மட்டுமன்றி நாள்தோறும் தன்னலம் துறந்து சிலுவையை சுமந்து கொண்டு நானும் நீங்களும் பலியாவதற்கு எம்மை ஒப்பு கொடுப்போமா?